ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் முடியை கொட்டுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி முடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணி உடனே எப்படி வளர வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இருக்க காலகட்டத்தில் வெயில் ஜாஸ்தியாக அடிக்குது. இந்த வெயில் காலத்தில் நம்ம தலைக்கு என்ன தடவலை தடவலை அப்படின்னா நம்ம தலையில் உள்ள முடியெல்லாம் அப்படி டோப்பாகவே எடுத்துகிட்டு வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி அப்படியே சொட்டை வழுக்க ஆகி போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு வந்து சொட்டை வழுக்க அதிகமாகவே இருக்குது. அதனால வந்து எப்பொழுதுமே வந்து முடிக்கு வந்து எண்ணெய் வச்சே ஆகணும். வாரத்தில் மூன்று நாள் நாலு நாள் தலைக்கு குளிச்சே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா எண்ணெய் தேய்க்கலை அப்படின்னா முடி வந்து வறண்டு போய் முடியெல்லாம் வந்து கவட்டை கவட்டையாக ஆயிரும். அதே மாதிரி வெள்ளை முடி வந்துடும், செம்பட்டை முடி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் ஜாஸ்தி அடிக்கிறதுனால வேர்வை நிறைய வந்து நிறைய தலையில் சேர்ந்துரும். அப்படி சேர்றதுனால நமக்கு தலையில் வந்து பேன் போடுது, பாக்டீரியாக்கள், கிருமிகள் இதெல்லாம் சேர்ந்து முடி டோப்பாவாக வர ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி கொட்டவும் ஆரம்பிச்சிடும். அதனால எப்பயுமே வந்து தலையை வந்து அப்படியே ஷைனிங்காக வச்சுக்கணும். எண்ணெய் தடவி நீட்டாக சீவி பின்னல் போட்டுடணும். அப்படி இல்லைன்னா முடி நிறையவே கொட்ட ஆரம்பிச்சிரும். அது இல்லாமல் வந்துட்டு நம்ம நமக்கு முடி கொட்டுறதுக்கு இன்னும் சில காரணங்கள் கூட இருக்குது. நம்ம உடம்புல இரும்பு சத்து, ஹார்மோன் பிரச்சனை இதெல்லாம் இல் இருந்துச்சு அப்படின்னா முடி நிறையவே கொட்டும். அது மாதிரி பார்த்திங்கன்னா மன அழுத்தம் இருந்தாலும் முடி கொட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அதாவது பரம்பரையாக அதாவது தாத்தா, அப்பா, அம்மா அந்த மாதிரி வந்து சொட்டை வழுக்க உள்ளவங்க இருந்திருப்பாங்க. அதே மாதிரி இப்போ இருக்க பசங்களுக்கும் சொட்டை வழுக்கை ஆயிரும். அப்படி சொட்டை வழுக்க ஆச்சு அப்படின்னா முடியை வளர வைக்கவே முடியாது. ம எந்த மருத்துவர்கள்ட்ட போனாலும் நம்ம லட்சக்கணக்கில் கொடுத்தாலும் முடியை வளர வைக்க முடியாது. அதனால் எப்பொழுதுமே நீங்கள் முடியை பாதுகாப்பாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம தமிழர்களோட பண்பாடு வந்து தக்காளி வெங்காயம் குழம்புல சேர்க்கலை அப்படின்னா கண்டிப்பாக ருசியே இருக்காது. குழம்புல சேர்க்காம இருக்கவும் மாட்டாங்க. இப்போ அதாவது அடுப்படியில் உள்ள அந்த வெங்காயத்தை வச்சு தான் நம்ம வந்து ஒரு டிப்பு வந்து போட போகிறோம். வெங்காயத்தில் வந்து நிறைய மனு மருத்துவ குணங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெங்காயத்தில் வந்து கால்சியம், சல்ஃபர் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால நம்ம முடியை வந்து அபாரமாக வளர வைக்கக்கூடிய சக்தி இந்த வெங்காயத்துக்கு இருக்குது. ஒரு ஆறு ஏழு வெங்காயம் வந்து எடுத்துக்கலாம். அதாவது அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் வந்து எடுத்துக்கலாம். அந்த வெங்காயத்தை எடுத்து நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு அந்த லாஸ்ட்டில் வந்து ஒரு வால் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ ஒரு சிலர் வந்து வெளியிலலாம் ஹாஸ்டலில் பசங்களோ பிள்ளைங்களோ ஹாஸ்டலில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்துட்டு இந்த மிக்சி இதெல்லாம் இருக்காது. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த சப்பாத்தி கட்டையில் வச்சு அப்படி தட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி உரலுக்கல் ஒரு நூறுரூபா இரநூறுபா இல்லை ஐம்பது ரூபா அந்த மாதிரி தான் வரும். நாங்கள் வாங்கும்போது இது விலை கம்மி தான். இந்த மாதிரி உரலுக்கல் வாங்கி அதில் வெங்காயத்தை போட்டு நல்லா தட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் நிறைய சாறு வந்து வரும். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயுமே சத்துக்கள் நிறைஞ்சு தான் இருக்குது. இருந்தாலும் வந்து சின்ன வெங்காயத்தில் அளவுக்கு அதிகமான சத்துக்கள் நிறைய இருக்கும்.
நீங்கள் சின்ன வெங்காயத்தவே அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட் ஒரு கொஞ்சம் டைம் தட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதில் சாறு வந்து நிறைய வரும். இந்த வெங்காயத்தில் வந்து calcium, vitamin B six, vitamin C, sulphur, calcium இந்த மாதிரி சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால நம்ம முடியை வந்து நல்லா அபாரமாக வந்து கருமையாகவும் நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர வைக்கக்கூடிய சத்துக்கள் நிறையவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம தட்டி எடுத்தாச்சு. ஒரு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிருந்தீங்க அப்படின்னா அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கல்லில் தான் தட்டியிருக்கோம், அதனால் இந்த மாதிரி கை வச்சே நம்ம புழிஞ்சு விட்டுறலாம். நம்மளுக்கு நம்ம தலைக்கு தகுந்த மாதிரி சாறு இதுலேயும் வரும். மிக்சி வச்சுருக்கவங்களும் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வடிகட்டி வச்சு வடிச்சு விட்ருங்க. இப்போ இந்த டிப்பு வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மூன்று நாள் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இது ஒன்றும் சளியெல்லாம் பிடிக்காது. அப்படியே சளி பிடிக்கிறவங்க வந்து ஒரு அதாவது வாரத்தில் ரெண்டு நாள் கூட யூஸ் பண்ணலாம். அப்படி வந்து கோல்டு இல்லாதவங்க ஒரு நாலு நாள் கூட யூஸ் பண்ணலாம். இதை வந்து தொடர்ந்து ஒரு டூ மந்த்ஸ் வந்து ரெண்டு மாதம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி வந்து அபாரமாக வளர ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முடி கொட்டுறது அப்படியே ஸ்டாப் ஆகி முடி கருமையாகவும் அடர்த்தியாகவும் நல்லாவும் வளர வை வளர வைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வெங்காயம். அடுத்து வந்து இதோட வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ண போகிறோம். தேங்காய் எண்ணெய் வந்து எப்பயுமே ரெகுலராக நம்ம தேய்ப்போம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. எப்பொழுதுமே லைட்டாக வந்து நம்ம தலையில் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த டிப்பை வந்து அப்ளை பண்ணணும். வறட்சி வர முடியல வந்து நம்ம அப்ளை பண்ணக்கூடாது. இதை தடவுறதுக்கு முன்னாடி லேசாக தலையில் எண்ணெய் தடவிக்கங்க. அதுக்கப்புறமா வந்து இதை அப்ளை பண்ணிக்கோங்க. இதை இதை தலைக்கு போட்டு ஒன் ஹவர் வந்து அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஷாம்பு சீயக்காயோ வச்சு நல்லா தலைக்கு குளிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து நல்லா ஷைனிங்காக அடர்த்தியாக இருக்கும். இதை ரெண்டு மாதம் வந்து விடாமல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா முடி கண்டிப்பாக வந்து அடர்த்தியாக கருமையாக நீளமாகவும் வளரும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.